திவ்ய திருக்கல்யாண மாதா திருத்தலம் பொத்தக்காலன்விளை. இரவு நேர இறைவேண்டல். மனக்குறைகளை தீர்ப்பவரே எம் அன்னை மரியே, மனக்கவலைகள் நீங்க இறை தாயிடம் இறைவேண்டல். உம் பிள்ளைகளாகிய எம் உள்ளங்களில் உள்ள கவலைகள், பயங்கள், குழப்பங்களை உம் பாதத்தில் வைக்கிறோம் அம்மா. எங்கள் இதயங்களில் உள்ள மனக்கவலைகளை நீக்கி மகிழ்ச்சியுடன் வாழ ஆசீர்தாரும் அன்னையே. இந்த சமாதானமில்லாத உலகத்தில் உம் பிள்ளைகளும் பல சிந்தனைகளை மனதில் வைத்து இந்த நாகரிக உலகில் நிம்மதி இழந்து தவிக்கிறோம் அம்மா. துணை இருந்து உம் பிள்ளைகளை வழிநடத்தும் அன்னையே. எம் மனக்கவலைகள் நீங்கி உம் பிள்ளைகளாகி நாங்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்வோம் என்ற ஆழமான விசுவாசத்துடன் உம்மை நோக்கி வேண்டுகிறோம் அம்மா. வேண்டும் வரம் தரும் திவ்ய திருக்கல்யாண அன்னையே, எம் வேண்டுதலை கனிவாய் கேட்டருளும் அம்மா. ஆமேன்.